Praise the Lord. தியானத்திற்குரிய வேத பகுதி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். வஞ்சிக்கும் பாவம். ஸ்திரீயானவள் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு. ஒரு கோப்பையில ஒரு பால் இருக்கு. அந்த பால்ல ஒரு துளி விஷத்தை கலந்து விட்டால் என்னவாகும்? நம் பால் என்று எண்ணி அருந்துவோம், அது நம்மை கொன்றுவிடும். இதுவே வஞ்சகம். ஒரு காகத்தோட கதை நம்மளுக்கு தெரியும். வாயில் உள்ள வடையை பறிப்பதற்காக நீ அழகான பறவை என்று காகத்தை புகழ்ந்து பாடல் பாடல் சொல்லி தந்திரமாக நரி கேட்க, காகமும் பாடுவதற்கு வாயை திறக்க வடையும் கீழே விழ நரி வடையை எடுத்துக்கொண்டு ஓடியது. இது சிறு வயதில் நாம் படித்த கற்பனை கதை. ஆனால் இன்றைய காகம் வடையை தன் காலில் பிடித்து கொண்டு பாடியதாம். நயவஞ்சகமாய் பேசி அல்லது செயற்பட்டு சமயம் பார்த்து அடிப்பதுதான் தந்திரம். இவை இரண்டுமே நம்மை பாவத்தில் அகப்படுத்தும் வலைகளே. தேவ அன்பில் ஆனந்தமாய் வாழ்ந்த ஆதாம் ஏவாள் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து விலக்கப்பட்டது எப்படி? தந்திரமுள்ள சர்ப்பமாக சாத்தான் ஏவாளிடம் பேச்சு கொடுத்த போது அந்த மூன்றாம் சத்தத்தை ஏவாள் ஏன் தவிர்த்து விடவில்லை? காட்டு ஜீவனாகிய சர்ப்பம் வீட்டு வாசற்படி வருவதற்கு தோட்டத்தை பாதுகாத்த ஆதாம் எப்படி அனுமதித்தான்? சர்ப்பத்தின் சம்பாஷணை மிகவும் தந்திரமானது. மனுஷனில் பரிவு கொண்டது போல சர்ப்பமும் பேச ஏவாளும் பதிலளிக்க பிரச்சனை ஆரம்பமானது. விஷம் கலந்த சர்ப்பம் தூய பாம்பை போல தூய பால் போல பேசியது. நீங்கள் சாகவே மாட்டீர்கள், தேவர்களைப் போல மாறலாம் என்று ஆசை காட்டியது. ஏவாள் பேச்சில் ஏவாள் அதன் பேச்சில் மயங்கினாள். அந்த பேச்சில் கலந்திருந்த விஷயத்தை அவள் உணரா உணராதிருந்தாள். சர்ப்பத்தின் பேச்சு அந்த இனிப்புடன் பாவத்தை நோக்க அந்த கனி பார்வையிலேயே அவளுக்கு இனித்ததாம். புத்தியை தேட இதுவே நல்ல கனி என்று நினைத்தாள். தான் தேவ சாயலில் படைக்கப்பட்ட நிறைவானவள் என்பதை மறந்தாள். கர்த்தர் கிருபையாய் கொடுத்த தந்திரத்தை கையில் எடுத்தாள். ஏவாள் தேவனுடைய வார்த்தையா தனக்கு நல்லது என்று சர்ப்பம் சொன்ன வார்த்தையா?
தனக்கு எது நல்லது என்று தெரிந்தெடுக்கும் உரிமையை கையில் எடுத்து தனக்கு தானே கடவுளானாள். கடவுளானாலோ ஏவாள்? அவள் வழியில் ஆதாமும் விழுந்தான். என் அன்புக்குரிய பிரியமானவர்களே, நம்மை சுற்றிலும் வஞ்சக பேச்சுகளும் தந்திர சூழ்நிலைகளும் பெருகிவிட்டன. எந்நேரமும் கால்கள் சறுக்கி விடக்கூடிய ஆபத்துக்கள் நாம் இருக்கிறோம். இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள ஒரே வழி தேவனுடைய வார்த்தை ஒன்றே. முதல் மனிதனின் பாவ சுபாவம் நம்மை ஆட்டி படைத்தாலும் இன்று நமக்கு இயேசுவின் இரத்தம் உண்டு. பகுத்தறிவுகின்ற கிருபை வார்த்தையையும் ஆவியானவர் நமக்கு அருளி உள்ளார். பின்னர் ஏன் தடுமாற்றம்? எதற்கு தடுமாற்றம்? ஜெபம். அன்பின் கர்த்தாவே, பிசாசின் தந்திரங்களை பகுத்தறிந்து நாம் அதிலிருந்து தப்பி தப்பிப்பு தப்பித்து கொள்வதற்கும் என் காலடிகள் வழுவாதபடி என் நடைகள் உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தவும் உமது பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இன்னைக்கு பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. எல்லா துதிக்கிற மகிமையாவே உமக்கு மாத்திரமே செலுத்துகிறேன். இயேசு நாமத்தில் எங்கள் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென்.